கஹவத்தை எந்தான வீதி கொஸ்கேல பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நேற்றிரவு 9 மணியளவில் சில குழுவினர் சென்றிருந்தனர். சிவில் ஆடையில் வருகை தந்த அவர்கள் தாம் போலீஸ் அதிகாரிகள் என அடையாளப்படுத்தியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டிலிருந்த 2 இரட்டை சகோதரர்கள் மற்றும் அவர்களின் நண்பர் ஒருவரை கைவிலங்கிட்டு அழைத்துச் செல்ல முயன்றதாக வீட்டில் இருந்தவர்கள் தெரிவித்தனர். இரட்டையர்களில் வயதில் மூத்த ஒருவர் தப்பிச் சென்று சம்பவத்தினை மறைந்திருந்து அவதானித்ததாக தெரிவித்துள்ளார்.
කොහොම හරි ආපු
வருகை தந்தவர்களிடமிருந்த கையடக்க தொலைபேசியில் தம்பியை ஒத்த வடிவிலான நிழற்படம் ஒன்று காணப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. இருவர் பிடிபட்டுள்ளனர். முன்னால் உள்ளவரா அல்லது பின்னால் உள்ளவரா பிடிபட்டார் என வினவப்பட்டது என்று கேட்டது. பின்னால் உள்ளவர் என்று கூறப்பட்ட போது பெயர் என்னவென்று வினவப்பட்டது. தேஷான் என கூறப்பட்டது. அண்ணனா தம்பியா என வினவப்பட்ட போது தம்பி என கூறப்பட்டது. அதன் போது தம்பியை உதைத்து கைவிலங்கினை அணிந்தனர். பிஸ்டலை தம்பியின் தலையில் வைத்து லோட் செய்தனர். போலீஸ் அடையாள அட்டையை தருமாறு தம்பி கேட்டார். எவ்வளவு கேட்ட போதிலும் அவர்கள் போலீஸ் அடையாள அட்டையை காண்பிக்கவில்லை.
කට්ටියක් දුන්නේ නෑ ඒකට.
போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்ட குறித்த குழுவினர் 2 இளைஞர்களையும் கைவிலங்கிட்டு அழைத்துச் சென்றதாக அங்கிருந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் போலீசாரிடமும் போலீஸ் விசேட அதிரடி படையினரிடமும் குடியிருப்பாளர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். 2 இளைஞர்களையும் ஜீப் ஒன்றில் ஏற்றிச் சென்று இந்தான கொஸ்கேல வீதியிலுள்ள வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இடம் வீட்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு கைத்துப்பாக்கி ஒன்று பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். 22 வயதுடைய இறந்த சுரஞ்சன என்பவரே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். அவருடன் அழைத்துச் செல்லப்பட்ட 27 வயதுடைய மற்ற இளைஞன் காயமடைந்து கஹவத்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கடந்த காலங்களில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டதாக உயிரிழந்த இளைஞனின் உறவினர்கள் கூறுகின்றனர்.
කොල්ලාව 10කට
கொலை செய்வோம் என எமக்கு 10க்கும் அதிகமான வீடியோ அழைப்புகள் வந்தன. போதைப்பொருள் தொடர்பில் போலீசில் முறைப்பாடளித்தமைக்கு எம் ஐவரையும் கொலை செய்வோம் என கூறினார்கள்.
වැඩි දැම්ම කියලා.
உங்கள் மகன் ஒரு போதைப்பொருளுக்கு அடிமையானவர், ஐஸ் விற்பனையாளர். போதைப்பொருள் விற்பனை செய்கின்றாரா என தெரியவில்லை. துப்பாக்கியினை கொண்டு வந்ததாக பொய்யான முறைப்பாட்டினை அளித்தால் உங்களையும் அதற்கு எதிராக கைது செய்ய முடியும் என்று கூறினார்கள். என் மகனை அவமதிக்காதீர்கள். கிராமத்தில் ஐஸ் போதைப்பொருளினை விற்று போதைப்பொருள் தொழிலில் ஈடுபட்டமைக்கு எதிராக எனது மகன் குரல் கொடுக்கச் சென்று இன்று உயிரிழந்துள்ளார். போலீஸ் பொறுப்பதிகாரி நேற்றிரவு சோதனை நடவடிக்கை ஒன்றிற்காக சென்றிருந்த வேளை தொலைபேசி அழைப்பிற்கு பதிலளிக்கவில்லை. முறைப்பாடு அளிக்கச் சென்ற நபரும் பல தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டிருந்தார். சோதனை நடவடிக்கைக்கு சென்றிருந்தமையினால் எவரும் தொலைபேசிக்கு பதிலளிக்கவில்லை. நேற்றிரவு இடம்பெற்ற சோதனை நடவடிக்கை என்னவென்று எமக்கு கூறுங்கள்.
ලීම මොකද්ද කියන්නකෝ.
எனினும் இந்த குற்றச்சாட்டுகள் எவையும் அடிப்படையற்றவை என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரால் அல்லது அவரது குடும்பத்தினரால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எவ்வித முறைப்பாடுகளும் கிடைக்கவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர்.